ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் மீன ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த 30 நாட்களுக்கு தான் பொருந்தும். புரட்டாசி 1ஆம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது மீன ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தோம்னா, மீன ராசியிலேயே ராகு, மூன்றாம் வீடான ரிஷபத்தில் குரு, நான்காம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், ஆறாம் வீடான சிம்மத்தில் புதன், ஏழாம் வீடான கன்னியில சூரியன் சுக்கிரன் கேது, 12ஆம் வீடான கும்பத்தில் சனி சந்திரன். புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியில இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சியிலையும் சம்பந்தப்பட்ட கிரகம் ஸ்தான பலம் பெறுதுங்க. சுக்கிரன் துலாம்ல ஆட்சி ஆவாரு, புதன் கன்னியில உச்சமாவாருங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் உங்க ஆறாம் வீட்டு சூரியன் ஏழாம் வீட்டில் வந்து கேதுவோட கூட்டணி வைக்க போற மாதம்ங்க. கூட்டாளிகள், பங்காளிகள், வாழ்க்கை துணை இவங்களால கொஞ்சம் மன சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டங்க. நோய் ஸ்தானமான ஆறாம் அதிபன் இவ்வளவு நாளா, அதாவது ஆவணி முடியிற வரை ஆறாம் வீட்டிலேயே ஆட்சியாகி சனி பார்வையும் வாங்கி சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகளை உங்களுக்கு கொடுத்த சூரியன் இப்போ உங்க ஏழாம் வீட்டுக்கு போறதுனால உங்க வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல அக்கறை செலுத்துறது நல்லதுங்க. அட்டமாதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலேயே ஆட்சி ஆகிற நிலையில அவர் பார்வை தனஸ்தானத்துக்கு விழுந்து வருமானம் கொடுக்கிற மாதமா இருக்குங்க. அதே சமயம் அவருடைய மூணாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைகிறாருங்க. அதனால வரக்கூடிய பணம் கொஞ்சம் கடின முயற்சி, போட்டி, எதிரிகள், சூழ்ச்சி இதையெல்லாம் சமாளிச்சுதாங்க சம்பாதிக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி மூணாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்க்குற அமைப்பு ஒரு ராஜயோக அமைப்புங்க. அதுவும் வேற எந்த பாவகிரக தொடர்பும் இல்லாமல் குரு பார்வை விழுறதுனால இந்த மூணு வீடுகளுமே விருத்தி ஆகுங்க. தன பாக்கியாதிபதி செவ்வாய் நாலாம் வீடான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால பூமி yogam மீனராசிக்கு வந்திருக்குங்க. பூமி காரகனான செவ்வாய் சொத்துக்கள் நிலபுலன்களை குறிக்கக்கூடிய நாலாம் வீட்டிலேயே இருக்கிறதால வர்ற இந்த பூமி yogam உங்களுக்கு அசையாத சொத்துக்கள், வீடு போன்ற விஷயங்களை இந்த மாதம் அமைச்சு கொடுக்கும். 10ஆம் வீட்டுக்கு குரு 6ல் மறையிறதுனால உங்கள் தொழில் இடத்துல தொழில் கூட்டாளிகளோட தொழில் வேலையாட்களோட விஷயங்கள்ல கவனமாயிருங்க. உத்தியோக வேலை இடமா இருந்தா உங்களை போட்டியா நினைக்கக்கூடிய சக ஊழியர்களிடம் கவனமாயிருங்க. ராசியிலேயே இருக்கிற ராகுவால புகழ், கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
12ஆம் வீட்டில் விரயச்சனியா சஞ்சாரம் செய்கிற சனி இப்போ வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வீண் செலவுகளை கொடுத்தாலும் குரு பார்வை லாப வீடான 11ஆம் வீட்டுக்கு விழறதுனால சனியுடைய விரய பாதிப்பு குறைவுதாங்க. அரசு, அரசாங்கம், அரசியல்வாதிகளிடம் எந்த ஒரு வம்பு வழக்கும் இந்த புரட்டாசி மாதம் மீனராசிக்காரர்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம். மீனராசிக்கு புரட்டாசி மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5:05 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:33 மணிக்கு சந்திராஷ்டமம் முடியுதுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் வெகு தூர பயணங்கள், புது முயற்சிகள், புது ஒப்பந்தங்கள், சுபகாரியங்கள் இதையெல்லாம் செய்யறத மீனராசிக்காரங்கள் தவிர்த்துறது நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் மீனராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.